யாரது? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
Hello lovely gamers, welcome back. இது உங்கள் நாம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டே வந்து என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, RANK MATCH வந்து பார்த்தீங்கன்னா போனோம் மக்கா. ஸ்குவாட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா போனோம். ஒரு வேறு லெவலான மேட்ச்னே சொல்லலாம். நாமளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளாக் டவர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இறங்கிட்டோம் மக்களே, ஓகேங்களா. கிளாக் டவரில் இறங்கி சும்மா வெறித்தனமாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இறங்கியாச்சு கிளாக் டவரில். சரி இறங்கிட்டு அடிக்கிறோம்டா, அடிக்கிற அடியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மொத்த பேரும் நமக்கு தான் அப்படின்னு சொன்னாக்கா நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போன்ட்டு லூட்டை வேறு எதுவுமே எடுத்துகிட்டு ஐ மீன் பார்த்தீங்கன்னா ஸ்கேனரும் எடுத்துகிட்டு வர மறந்துட்ட மக்களே. பவுண்ட்ரி இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா. ஆமாம், ஸ்கேனர் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். சரி இந்த பக்கம் இறங்கணுன்னே என்னடா இவன் அடிக்கிறான், பக்கம் பக்கமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா M4A1 மாற்றிட்டேன். M4A1 மாற்றிட்டு நான் இப்படி போயிட்டேன். ஏன்னா மேலே போனால் கண்டிப்பாக நம்மளை முடிச்சிருவாங்கன்னு தெரியும். ஏன்னா எக்கச்சக்கமாக இருக்காங்க. சரி அப்படி பார்த்தீங்கன்னா இப்படியே இறங்கிட்டோம். இப்படியே இறங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் லூட் அடிச்சுட்டு பொறுமையாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் மக்களே. வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கையில் கன்னுலாம் பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. M10 பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கோம். M10 எடுத்துகிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்படிக்கா போயிட்டுருக்கோம். நம்ம டீமில் ஒருத்தர் சோலி முடிச்சு விட்டாங்க ரைட்டாக. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டுருக்கோம். ஸ்கேனரில் பரவாயில்லப்பா நிறைய தெரியுது ஸ்கேனரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒருத்தர் தான் அழுத்தி போடுறா KGF அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் முடிச்சு விட்டாச்சு. சரி ஒருத்தன் வர வரையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணலாம். வெயிட் பார்த்தீங்கன்னா MP40 கிடச்சிச்சு மக்களே, வேறு லெவல். நமக்கு தேவையான MP40 என்னோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா MP40 கிடச்சிது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டுருக்கோம். M4 இப்போ இங்கே அடிக்கிற சத்தம் கேட்குது. ஆஹா அதை வந்துட்டுண்டா வந்துட்டுண்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்துட்டு அவங்க அடிச்சிட்டு இருந்தாங்களா. அடி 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 அடி, ஆஹா டேமேஜ் டேமேஜ், ஸ்கைலர் விட்டு ஸ்கைலர் விட்டு அடிக்கணும். ஆஹா டேமேஜ் ஆகிடுச்சு போயிட்டான். ஆஹா ஓசிக்கில் அடிச்சிட்டான். யா ரைட்டு. நான் இந்த மாதிரி சிம்மில் வந்து ஓசிக்கில் வேறு போயிடுச்சு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சிருப்போம். சரி மேலே உக்காந்து பார்த்தீங்கன்னா போட்டு வேறு லெவல் தரமான ஷாட்டு கைஸ். ஓரளவுக்கு நம்ம முடிச்சிட்டோம், ஓகேங்களா. இங்கே உட்காந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறவங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேறு லெவலில் பிளேயிங் பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பிளேயிங் போச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரேங்க் மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 61 என்னவோ சம்திங் ப்ளஸ் ஆச்சு மக்களே, ஓகேங்களா. ஏன்னா நம்ம அப்படியே ப்ளே பண்ணுறது தான், ஓகேங்களா. 61 பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆகிடுச்சு. ஓகே, ஏன்னா இதில் காட்டாதில் நம்ம ஆல்ரெடி ரெக்கார்ட் எடுத்து வச்சு தான் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு மக்களே, மற்றபடி ஒன்றும் இல்லை ரைட்டா. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிப்பு 2 எடுத்துகிட்டு, ஓகேங்களா. சிப்பு 2 எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே போயிட்டுருக்கோம். சரி எவனா இருந்தாலும் சரி அப்படின்னு பண்ணால் அடிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொன்னால் நானும் பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு தேடிட்டு இருக்கேன். எவனா இருக்கானா கிளாக் டவரில். ஏன்னா 3-4 பேர் காமிச்சிச்சு. என் டீம்மேட் ஒருத்தர், நான் 2-3 பேர், இன்னும் ஒருத்தர் இருக்கணும் அப்போ கூட என் கெஸ்ட் படி பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருக்கோம். நான் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. சரி நம்மகிட்ட இருக்கிற லூடரை எடுத்துகிட்டு அப்படியே இங்கேயே சுற்றி சுற்றி கிளாக் டவர் சுற்றிட்டு இருக்கோம். சரி போகலாம்டா இறங்கி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக போகிற மக்களே இறங்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம் இறங்கியாச்சு. ஓகே இங்கே எங்கன்னா ஃபைட்டிங் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் சுற்றி சுற்றி பார்க்க ஒன்றும் தெரியல. ஏன்னா இந்த மாதிரி டைமில் எவனோ ஓடுவாங்க, க்ளூவால் போட்டு வச்சுருப்பாங்க.
வாட்ச் டவரில் உக்காந்து பண்ணுங்கள், ரொம்ப கடுப்பு இந்த மாதிரி தான் ஓகேங்களா. பட் அதனால் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கோம். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் ஜோன் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. அதனால் இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டேஞ்சராக இருக்குன்னு விட்டாங்களா. ரைட்டு, அப்படியே போ KGF. இந்த பக்கம் யாரோ ஓடின மாதிரி ஒரு ஃபீல் ஓகேங்களா. அப்படியே வெயிட் பண்ணுறோம். மேலே போகலாம் மேலே போகலாம் அப்படின்னு. ஆடோ ஓபி செம்ம எட்டு கைஸ், மரணமான ஹெட்ஷாட் பார்த்தீங்களா, வேறு லெவல் பியூர் ஹெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா விழுந்தது. மேலே ஒருத்தர் இருக்கான்னு நினைக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த இது போட்டு மக்களே போட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா போட்டு விட்டோம். என்னடா அது பேர், இது வந்து நம்ம சிப்பு யூஸ் பண்ண பார்த்தோம் ஓகேங்களா. என்னென்னா சிப்பு போட்டுட்டோம் அப்படின்னாக்கா லெவல் 3 அப்டேட் பண்ணிடலாம் ஓகேங்களா. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இது வச்சுட்டு போயிடுவேன். என்னடா அப்படி போய்ட்டு டக்குனு மாட்டே லேண்ட்மேன் ஓகேங்களா. லேண்ட்மேன் வச்சுட்டாச்சு. வேறு லெவல் மேலே ஒரு டவுன் மக்களே ஓகேங்களா. மேலே ஒரு டவுன் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டோம். சரி சைடில் போகலாம். பின்னாடி வந்து ஒருத்தன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அட பாவி எங்கேருந்து அடிப்பீங்க, எங்கெங்கெல்லாம் வந்து அடிப்பீங்க அப்படின்னு சொன்னா போடு வேறு லெவல். அவன் வர்றப்பே பார்த்தீங்கன்னா தரமாக முடிச்சு விட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்போ இவன் வேறு ஒருத்தன், ரெண்டு பேரும் ஒரே ஸ்குவாட் நினைக்கிறேன். தரமாக பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்சிச்சு ஓகேங்களா. பி சீரீஸ்லேயே 5 கிலோ பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கோம் மக்களே ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்குவாடெல்லாம் வந்துருவாங்களா. நம்ம டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை முடிச்சு விட்ருவாங்க. அப்புறம் ரிவ்யூ பண்ணிட்டு ஹீல் பண்ணி வரதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தரமாகவும் இருந்துச்சு, த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஓகேங்களா. மாஸாக ஸ்டைலாக கெத்தாக ப்ளே பண்ணோம் அப்படின்னு சொல்லி KGF வந்துட்டுருக்கேன். நீங்களும் நம்ம கூட ப்ளே பண்ணோம் அப்படின்னா உங்களோட வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. தாராளமாக ப்ளே பண்ணணும். நிறைய பேர் ஆல்ரெடி கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, நம்ம கண்டிப்பாக கொடுப்போம் ஓகேங்களா. நான் ஹீல் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி விடலாம்னா ஒரு ஃபஸ்ட்டு பிளேயரை தூக்கி விட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வாங்கிட்டேன் ஓகேங்களா. கன் எனிமி ஸ்பாட் எடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவன் ஃப்ரெண்டை தூக்கி கீழே வெளில நான் அப்படியே நான் தம்பியை தூக்கி விட்டு நினச்சேன். யாரை நான் தூக்கி விட்டேன் அப்படின்னு, அச்சா பாவி நான் உன்னை தூக்கி விடலடா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மேலே ஒரு எனிமி இருக்கான் ஓகேங்களா. மேலே வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு இல்லைன்னா நம்ம டீம்மேட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் டவுன் பண்ணிட்டுருந்தாரு. ரைட்டு முடிச்சு விட்ருவாரு அப்படின்னு சொன்னால் பார்த்தா அடிச்சுட்டு இருந்தான். கீழே வந்துட்டாங்க, கீழே கீழே கீழேங்க இல்லையா, ரைட்டு ஓகே முடிச்சு விட்டா. நம்ம டீம்மேட்டே பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாப்புல. ஓகே மறுபடியும் பார்த்தீங்கன்னா அகைன் போய் நான் ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பயங்கரமான லூட் இருந்துச்சு ஓகேங்களா. அந்த லூட்டை வந்து நீ எடுத்துடா தம்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மைக்கில் பேசிகிட்டே போயிட்டுருந்தோம். சரி எடுத்துக்கிறேண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்ட் இறக்கி விட்டாச்சு, இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஹீல் பண்ணிட்டு இருக்காங்க ஓகேங்களா. ஆனால் பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்துட்டான், ஒருத்தன் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னை முடிச்சு விட்ருவாங்க ஓகேங்களா. அதில் ஓபி தரமான ஷாட்டு ஒருத்தனுக்கு செம்ம டவுன் பார்த்தீங்கன்னா பண்ணி விட்டோம். ஆனால் அந்த கில்லை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்ருவாங்க. ஏன்னா இங்கே பாருங்களேன், இப்படி போகிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்மளை எங்கேருந்து அடிப்பான்னு தெரியல, அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா அடிச்சிருவான். அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக எமௌண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்களேன், ரெண்டு பேரும் வந்து நம்மளை எமௌண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நானே பார்த்தீங்கன்னா செத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பயங்கரமாக ஆடிட்டு இருக்காரு. NIC 3 kilo அடிச்சிருக்காரு. ஆனால் பயங்கரமாக ஆடுவார் இவர் ஓகேங்களா. MC டவுலிஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலில் ப்ளே பண்ணுவாப்புல பாருங்களேன் நீங்களே. செம்மையாக கில்லெல்லாம் அடிச்சுவார். ஒரு 6 கில்லு கிட்டத்தட்ட அடிப்பார்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு ஓகேங்களா. இங்கே மேலே ஒருத்தர் இருக்கான், வந்துட்டான் பாருங்க. 8 M10ல் அழுத்தி பிடி தான் நான் நம்ம எல்லாம் M10ல் வேறு லெவல் தலைவர் செம்மையாக அழுத்தி பிடிச்சாரு. ஓகே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு அப்படியே M10 முடிச்சாரு. பின்னாடி ஒருத்தன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான், பக்கம் பக்கமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பாருங்க மேலே இருக்காங்க போட்டு தரமான டவுன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் 5 கிலோ பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாரு ஓகேங்களா.
செம்ம பர்ஃபார்மன்ஸில் போயிட்டுருக்கு. நான் ஒரு 6, இவர் ஒரு 5, 11 கில்லு, ஒவ்வொருத்தன் ஒரு 3 கிலோ நினைக்கிறேன். 14 கிலோ சம்திங் வந்து எங்கள் ஸ்குவாட் அடிச்சிச்சு. இதுக்கப்புறம் அடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாக்கா ரிவ்யூ வேறு லெவலில் ரிவ்யூ பண்ணுவார் பாருங்கள். ரிவ்யூ மேலே ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா போட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுவோம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிகிட்டே இருப்பார் இவர், ஓகேங்களா. ஆனால் நாங்கள் இறங்கத்துக்குள்ளே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு போட்டு முடிச்சுருவாங்க. ஸ்குவாடு தூக்கி விட்டுருவார் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்குவாடு தூக்கி விட்டுருவார். ஆனால் எனிமி வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எனிமி இருப்பாங்க. ஃபுல்லாக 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 பார்த்தீங்கன்னா எனிமி பயங்கரமாக இருப்பானுங்க. ஆனால் இந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா விளாட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் மக்களே, ஓகேங்களா. நானும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டேன், ஓகேங்களா. எடுத்து நம்ம பிஸ்டல்லே அடித்து அவனா சாவடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு இருக்கேன். ஆனால் கண்டிப்பாக நான் அடிப்பேன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு மேபி. ஆமாம் மக்களே, போயிட்டே இருக்க. எங்கே இருக்கா? இங்கே இருக்கானா? முடிச்சு விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அடி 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 நினச்ச மாதிரியே முடிச்சு விட்டான். ஏ இங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னா போயிட்டான் KGF என்னடா போச்சா அப்படி வந்துட்டாருமா. மறுபடியும் வந்தார். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் தூக்கி விட்டார். ஓபி வேறு லெவல். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஓரமாக இறங்கணும். ஓரமாக இறங்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பொறுமையாக நின்று லூட் அடிச்சுட்டு ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இறங்கணும். இந்த பக்கம் இறங்குற கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எனிமி இருந்தாங்க. அங்கே ஃபைட்டிங் பண்ணாங்க, நான் பார்த்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற லூட்டெல்லாம் நம்ம MP5லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற MP5லாம் எடுத்து மாற்றி வச்சுட்டோம், ஓகேங்களா. வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே இந்த பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு இந்த பக்கம் ஒருத்தன் வந்து அழுத்து பொடி வேறு லெவல் அன்ஸ்டாப்பபிள் பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. ஆனால் இவன் பின்னாடி இருந்தது பார்க்கல மக்களே, ஓகேங்களா. பார்த்துருந்தேன்னா கொஞ்சம் ஹைட் ஆயிருப்பேன். பின்னாடி வந்து போட்டுன்னு ஒருத்தன் முடிச்சு விட்டான். ரைட்டு, நம்மளோட ஸ்குவாடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 3 பேர் இருக்காங்க. 3 பேர் எப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு வேறு லெவல்னே சொல்லலாம். இவரும் பேக் அடிச்சிட்டாரு, அவரும் பேக் அடிச்சிருக்காங்க. இவன் அடிச்சிட்டு இருக்கான், ஓகேங்களா. அடிடான்னு இந்த பொண்ணு டவுன் பண்ணிச்சு, அட்ரா தம்பி அப்படின்னு சொன்னோம்னா அடிச்சிட்டாங்க. ஏ பார்த்தாரா அடிச்சிட்டு போகிறாங்க, எவனோ ஒருத்தனுக்கு ஸ்னைப்பரில் வச்சு அடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லி வாயை மூடில் முடிச்சு விட்டான். சொல்லி மூடில் ஜோனில் பார்த்தீங்கன்னா வச்சு முடிச்சு விட்டாங்க. இப்போ இவங்க மட்டும்தான் இருக்காங்க. இந்த பாப்பா எப்படி ஆடுதுன்னு சொல்லிட்டு பார்க்குவோமா அப்படின்னா ஃபீமேல் கேரக்டர் வச்சுட்டு என்ன ஆடுற ஒழுங்கா ஆடியா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன லாங்குவேஜே தெரியலப்பா ஒழுங்கா ஆடுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். ரைட்டு, நம்ம பார்த்தீங்கன்னா பொறுமையாக ஏறிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து வச்சு செஞ்சு விட்றாங்க. மண்டை மேலே மொங்கு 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 மொங்குன்னு பார்த்தீங்கன்னா வச்சு அனுப்பிச்சிடுவாங்க, ஓகேங்களா. அடி டேமேஜ் விழுது பயங்கரமாக விழுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜோன்லேயே எலிமினேட், ஜோன்லேயே எலிமினேட். முடிஞ்சு கட்டினா. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிக்கும் பிடிச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, லவ் you, பாபா. இதான் அடுத்த நல்ல வீடியோ. டாடா, see you guys.